அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 8/3/2025 ஆண்டு மார்ச் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் அட இவனா, அட இவளா, இதுங்கெல்லாம் வந்துட்டு எப்பவும் நல்லா இருக்காதுப்பா, இதுங்களை எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும் இப்படின்னு மத்தவங்க பேசுவாங்க. இந்த மாதிரி கேட்டு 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 சில நேரங்கள்ல நம்மளாம் வந்துட்டு முன்னேறவே மாட்டோமா அப்படின்னு கூட நம்ம யோசிச்சிருப்போம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க கணிக்கிறது உங்களை இப்படிதான் இல்லையா? ஆனாலும் அவங்களே மனசுக்குள்ள யோசிப்பாங்க, அடே சாமி இவ்வளவு கஷ்டம்லாம் வந்தாக்க நம்மளாம் இருக்கவே மாட்டோம், இதுங்க என்னன்னாக்க எப்படினாலும் சமாளிச்சு வந்துடுதுங்கப்பா, நல்லாதான் இருக்குதுங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைப்பாங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன பேசுறாங்க, அதை பத்தி சிம்ம ராசிக்காரர்கள் என்னைக்கும் கவலைப்பட்டதில்லை. தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பா முடிஞ்ச அளவுக்கு உதவி, முடியாத பட்சத்துல ஒதுங்கி உதவின்னு யார்ட்டி போய் நிக்காம தன்னோட சொந்த உழைப்பு மட்டும்தான் தனக்கு சொந்தங்கிறத உணர்ந்து செயல்படுறதுனாலே சிம்மம் எல்லாருக்குமே பிடிக்காதவங்க தான். எல்லாருக்குமேனா என்னம்மா சொல்ல வர? ஆமாங்க, எல்லாருடைய தேவைக்கும் உங்களை பிடிக்கும். அவங்களுடைய தேவைகள் தீர்ந்ததும் சிம்மத்தை யாருக்கும் பிடிக்காது. கேட்டா கோபக்காரங்க, ரொம்ப வந்து எடுத்தறிஞ்சு பேசுறாங்க, எங்க பேசுற மாதிரி நீ நடந்துக்கிறீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த உதவியை செஞ்சிருக்கேன்னு தெரியுமா, நீ எவ்வளவு உழைப்பு போட்டு இது உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு தெரியுமா? நமக்குள்ள ஆதங்கம் இருக்கு. ஆனா அவங்க அதை பெருசா கன்சிடர் பண்ண, ஆமா பெருசா செஞ்சுட்டு, ஆமா பெருசா நீ பண்ணிட்ட, இப்படிலாம் நிறைய வாங்கியிருப்பீங்க. நிறைய கடினமான வார்த்தைகளை உங்க மனசை வந்து குத்தி கிழிக்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்பயும் அதை வந்து தொடச்சு போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். குறிப்பா குடும்பத்துடைய மொத்த பாரமும் இவங்க தலையில தான் இருக்கும். கூட பிறந்தவங்க, பெத்தவங்கன்னு எல்லாருமே அரவணைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனாலவே சிம்மம் இப்ப வரைக்குமே சிரமம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட நிலையிலையும் என்னைக்குமே தன்னால முடியாதுன்னு நீங்க நினைச்சதில்லை. தன்னம்பிக்கையோட இப்ப வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கீங்க. கடவுள் மேல பாரத்தை போட்டு அடுத்து என்ன நடக்க போது பாத்துக்கலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க. இந்த உழைப்புக்கு தான் கடவுள் துணை வராங்க. உங்களுடைய உண்மைக்கு தான் கடவுள் துணை வராங்க. சோ நாளும் பொழுதும் நமக்கு நல்லதா இருக்குதோ இல்லையோ, நம்மளும் நல்லதே செஞ்சுக்கிட்டு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படி இந்த நாள் சிம்மத்திற்கு உழைப்புக்கு உயர்வு, உடைய செயல்பாடுக்கு புகழ், இது எல்லாமே தரக்கூடிய நாள். இன்னும் சொல்லணும்னா விரிவா பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு மொத்த விஷயம் சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க, துடிப்போட செயல்படுவீங்க. சிம்மம் ஒண்ணு சொல்லுச்சு அப்படின்னா அதை செய்யாம விட மாட்டாங்க. அதே மாதிரி உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்களால அனுகூலம் உண்டு.
அடுத்தா நெடுநாட்களாக நீங்க பார்க்க நினைத்த ஒருத்தர் உங்களை தேடி வருவார். அப்ப யோசிப்பீங்க, ஏன்னா அது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ரொம்ப நாளா பார்க்கணும் பார்க்கணும் யோசிச்சோமே அப்படிங்கிற மாதிரி அவங்கள பாக்குறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. அது மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கு வியாபாரத்துல பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடிட்டு வருவாங்க. இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, ஆண்களோ பெண்களோ, உங்களுடைய கை ஓங்கக்கூடிய நாளுங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள், உங்க உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். நீங்க இல்லாட்டி இந்த வேலை நடக்காது, நீங்க இல்லாட்டி இந்த அலுவலகமே இயங்காதுன்ற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் பளிச்சிடக்கூடிய நாள். சொல்லப்போனா சாதிக்கக்கூடிய நாளுங்க இந்த நாள். மேலும் இன்னைக்கு மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்திச்சு அவங்க கிட்ட ஆசி பெறக்கூடிய நாள். புதிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள். சின்ன சின்ன விபத்துகளால பாதிக்கப்பட்ட நீங்க இன்னைக்கு முழுசா குணமாகுவீங்க. இருந்தாலும் எல்லா வகையிலுமே கொஞ்சம் கவனமும் தேவைப்படக்கூடிய நாளுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருங்க. அதே மாதிரி வீட்டு விசேஷங்களை முன்ன நின்று நடத்துவீங்க. வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் கை கூடி வருங்க. திருமணம், காது குத்து, சீமந்தம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் நடக்க போகுது. ஆனா இன்னைக்கு சிம்மம் வந்து ஒரு விஷயத்த மட்டும் செய்யக்கூடாது. மத்தவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. அதே மாதிரி மத்தவங்களுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த உதவியை மட்டும் சிம்ம ராசி இன்னைக்கு சுத்தமா தவிர்த்திடணும். அதே மாதிரி தினம் தினம் நான் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், சிம்மத்திற்கு இந்த கொடுக்கல் வாங்கல் செட் ஆகாதுங்க. தயவு செஞ்சு யாருக்கும் பண உதவி செய்யாதீங்க. அந்த பண உதவி செய்யறதுனால பல இடங்கள்ல நீங்க தான் அசிங்கப்பட்டிருப்பீங்க, நீங்க தான் அவமானப்பட்டிருப்பீங்க. உங்க சொந்த காசை கொடுத்துட்டு உங்களுக்கு சூனியம் வச்ச மாதிரி அவங்களே வந்து சாபலாம் கூட விட்டுருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. தயவு செஞ்சு இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி பணம் இல்லைன்னு கூட சொல்லிட்டு அவங்க என்ன வேணா பேசிட்டு போறாங்க, ஆனா கொடுத்து கஷ்டப்படாதீங்க. அடுத்ததா நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு இன்னைக்கு அடைவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு வந்த நோய் தொல்லையிலிருந்து இன்னைக்கு விடுபட போறீங்க. அதே மாதிரி இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. புதுசா ஏதாவது ஒரு வேலையை செய்யலாம்னு முயற்சி பண்றீங்களா, அது கூட உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. உபரி வருமானத்தினால பழைய பாக்கிகளை அடைப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வருது. ஒரு சிலர்லாம் பைசா பாக்கி இல்லாம கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும். பிள்ளைகளுடைய கல்வி திறமையினால பெருமைப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சொல்லப்போனா நேத்திய பிரச்சனை கூட இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒப்பந்தமா கிடைக்கவே இல்லை. கலைஞர்களாகட்டும் வியாபாரிகளா இருக்கட்டும் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. தற்காலிக பணியில இருக்கிறவங்க நிரந்தர பணியாக மாறக்கூடிய யோகம் இருக்கு.
மேலும் வியாபார பணிகளை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தியான முயற்சிகள்ல சாதகமான முடிவுகள் உண்டாகுது. பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையுதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, உற்சாகமா செயல்படுவீங்க. இழுபறியான காரியங்களை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த சில உதவிகள் நட்பு வட்டாரத்திலேயோ இல்ல உற்றார் உறவுக்காரர்கள் வகையிலேயோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலேயோ ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் மாற்றங்கள் ஏற்படுங்க. சொல்லப்போனா உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களால பாராட்டப்படும். புகழ் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது, பண தேவைக்கும் குறைவு இருக்காது. எல்லா வகைகளிலுமே சாதகம் உண்டு. அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. சிம்பிளா சொல்றேன், சந்தோஷமா இருக்க போறீங்க. குடும்பத்திலயும் சரி, சொந்தக்காரங்க மத்தியிலையும் சரி, குழந்தைகளாலையும் சரி சந்தோஷம் உண்டு. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்லாம் அமோகமா நடக்கும். இன்னைக்கு உங்களுக்கு தொழில்ல இருந்த அந்த சுணக்க நிலை மாறுது. தொழில நல்லா வளர்ச்சி இருக்குது. சொல்ல போனாக்கா தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு நீங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்த உதவிகள் கிடைக்கும். குறிப்பா பண உதவிகள் கிடைக்குங்க. அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சிறப்பான நாளுங்க. இதுவே அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து வேற லெவலுங்க, அற்புதமான நாள். மேலிடத்துலலாம் பா அவராப்பா கூப்பிடுப்பா, இந்த பிரச்சனைலாம் அவர்கிட்ட சொன்னா முடிச்சு கொடுத்துருவாரு, தொகுதியுடைய மேம்பாட்டுக்கே அவர் தான்ப்பா உழைப்பாரு அப்படிங்கிற மாதிரி கட்சி மேலிடத்துல உங்களை பத்தின மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகுது. தொண்டர்கள் மத்தியிலும் ஆதரவு பெருகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது. சொல்ல போனாக்க பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் விளைச்சலால உற்சாகமா இருக்க போறீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்குற மாதிரி உங்களுடைய விவசாய பணிகள்ல நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய நாள். அதுவும் கால்நடை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கால்நடைகளால அமோக லாபம் உண்டு. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு பொதுத் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்க வழிவகுக்கும். மற்றபடிங்க எல்லா துறை சார்ந்தவங்களா இருங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, இல்ல பெரிய பட்டப்படி படிச்சுட்டு வெளிநாட்டுல வேலை செய்யுங்க, வெளியூர்ல வேலை செய்யுங்க, இல்ல வெளி மாநிலத்துல வேலை செய்யுங்க, என்ன துறைகள் இருந்தாலும் சரி, சிம்ம ராசி, சிம்ம ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த நாள் துளி அளவு உங்களுக்கு குறைவில்லாத நிறைவான அனுகூலமான எல்லா வகைகளிலுமே சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு.
மேலும் சொன்னாக்க இந்த நாள்ல உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நாளா அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனா எல்லா விதங்களையும் லாபமான நாள், பொருளாதார நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள், குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள். அடுத்து பூரம் நட்சத்திரம். வருமானத்திற்காக திட்டம் தீட்டுவீங்க, விஐபிகளுடைய சந்திப்பு கிடைக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளா இருக்குங்க. ஒரு வரியில சொன்னாக்க உற்சாகத்தை தரக்கூடிய நாளுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான உதவிகள் தன்னால கிடைக்கக்கூடிய நாள், மனசுல தெளிவு பெறக்கூடிய நாள், இழுபறியாக இருந்த வேலையை கூட ஈஸியா நீங்க முடிச்சுக்கூடிய நாளுங்க. எப்படி பார்த்தாலும் சரி 100க்கு 100% சிம்மராசிக்கு உயர்வையும் உற்சாகத்தையும் தரக்கூடிய அமைதியான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல சிம்மராசி வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கட்டாயம் ஆண்களோ பெண்களோங்க இன்னைக்கு யாரை வழிபாடு செய்யணும் தெரியுமா? அப்பன் ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய இந்த நாள் இன்னும் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். அவருடன் சேர்த்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம், விநாயகர் பெருமான வழிபாடு செய்யலாம், புதன் பகவான வழிபாடு செய்யலாம், சனீஸ்வர பகவான வழிபாடு செய்யலாம், பெருமாளை வழிபாடு செய்யலாம், அனுமனை வழிபாடு செய்யலாம். இந்த சனிக்கிழமைகள்ல குறிப்பா பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உன்னதமான பலன் உண்டுங்க. சோ சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் இந்த நாள் ஐயப்பன் சுவாமி வழிபாடு செய்ய வெற்றி உண்டு.